திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லைச்சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமாருடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் இந்த காணொளியை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அத்தனை அடியார் பெருமக்களையும் மனம் மொழி மெய்களாலே வணங்கி அடியேன் இன்று ஏழாம் திருமுறையிலிருந்து நான் பார்க்க போகின்ற திருத்தலம் எது தெரியுமா? நன்னிலம். நன்னிலம் நன்னிலம் ராமசாமின்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, இந்த நன்னிலத்து பெருங்கோயிலை பற்றி நாம் இன்று சிந்திக்க இருக்கிறோம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திலே இருக்கின்றது இந்த திரு நன்னிலத்து பெருங்கோயில். மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூருக்கு செல்கிற இருப்பு பாதையிலே நன்னிலம் என்ற தொடர்வண்டி நிலையத்துக்கு இறங்கி, நிலையத்தில் இறங்கி மேற்கே சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவிலே நன்னிலம். நன்னிலத்தில் பேருந்து நிலையத்திலிருந்து அப்படி கொஞ்சம் தூரம் அப்படி வந்தாலே அப்படி நன்னிலத்து பெருமான்கிட்ட அருள்மிகு மதுவனேஸ்வரருடைய அந்த நுழைவாயிலுடைய அந்த வளைவு இருக்கிறது. அதை பார்த்து அதன் வழியாக செல்லுவோமேயானால் அந்த மதுவனேஸ்வரரை பார்க்கலாம். இந்த கோயில் பெருங்கோயில்னு பேர், அல்லது மாடக்கோயில்னு சொல்றோம். யானை ஏற முடியாதபடி படிகள் அமைத்து கட்டப்பட்ட கோயில்கள் எல்லாம் பெருங்கோயில்னு பேரு. இந்த பெருங்கோயில்ல யார் கட்டியது? கோச்செங்கட் சோழனாலே கட்டப்பட்டது. இந்த ஊர் பதிகத்திலே 11வது திருப்பாட்டிலே முதல் 2 அடியிலே இந்த கோச்செங்கணானை பற்றி சொல்லுகிறார். கோடுயர் வெங்களிற்று திகழ் கோச்செங்கணான் செய் கோயில் நாடிய நன்னிலத்து பெரும் கோயில் நயந்தவனை.
இந்த கோயில் முற்றிலுமே செங்கல் திருப்பணிகளை உடையது. சூரியன் வழிபட்ட திருத்தலம். பிரகேஸ்வரர், பிரகேஸ்வரி, மதுவன நாயகி, மதுவனேஸ்வரர். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். அருமையான திருத்தலம் இந்த திருத்தலம். இந்த நன்னிலத்திலே என்ன என்றால், இந்த பெருங்கோயிலை பார்ப்பதற்கு வழிபாட்டுக்காக வெளியே பகுதியிலிருந்து கூட, அண்மையிலிருந்து கூட, ஈரோடிலிருந்து ஒரு 20 பேருக்கு குறையாம ஒரு வழிபாட்டு குழுவினர்கள் தல யாத்திரையாக வந்தார்கள். நன்னிலத்திலே இப்படி வருபவர்களை எல்லாம் அடியார் குழு ஒன்று இருக்கு. நன்னிலம் வார வழிபாட்டு கழகம் என்று ஒன்று இருக்கு. அதிலே மிக முக்கிய பங்குகளெல்லாம் வகிக்கக்கூடியவர்களெல்லாம் தட்டச்சு பயிலகம் ஒன்றை வைத்து, வேலவன் பயிற்றகம் என்ற ஒன்றை வைத்து நடாத்தி கொண்டிருக்கின்ற திருமிகு சொக்கலிங்கர் அவர்கள். முதல் தர அடுமனையகம் A1 பேக்கரின்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த முத்து, அதாவது பாலங்கிறவங்களுடைய ஆசிரியருடைய மகன் அவர். அவர் மிக அருமையாக செயலாற்றக்கூடியவர். அடுத்து சிவ முருகேசன் என்பவர். இவர்களெல்லாம் குறிப்பிடத்தக்கவர்கள். நன்னிலத்தில் பேரூராட்சி முன்னாள் தலைவராக இருந்தக்கூடிய பாஸ்கர் வண்ணக்கலவை கொண்டு பூச்சி செய்கின்ற நம்முடைய அருமையான சிவகுமார் அவர்கள். நன்னிலத்து பெருங்கோயில் நினைத்தாலே அடியார் பெருமக்கள் அத்தனை பேரையும் நினைவுதான் வரும். தன் நன்னிலத்து பெருங்கோயில் என்று அதனை பாடினார்கள். அப்படி வந்திருக்கிற அடியார்களுக்கெல்லாம் வரவேற்று அவர்களுக்கு உணவு அளித்து அவர்களுக்கு பெருமானிட்ட கட்டளையை நிறைவேற்றுவதாக சொல்கிறார். இந்த கலசப்பாக்கம்னு ஒரு அங்கிருந்து ஒரு 4-5 அடியார்கள், திருவண்ணாமலையிலிருந்து அடியார்கள். இப்படி வருபவர்களை எல்லாம் வரவேற்று வரவேற்று அவர்களுக்கெல்லாம் அன்னம்பாளிப்பு செய்து தங்குவதற்கு இடமும் அளித்து நல்ல அருமையான வசதிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இதனை சொல்லுகின்றேன் என்றால், அவர்களை புகழ வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. உண்மை அதுதான், உண்மை அதுதான். எனவே அடியார் பெருமக்கள் இங்கு இந்த பகுதிக்கு வருகின்ற பொழுது இந்த அடியார்களோடு தொடர்பு கொண்டு நன்றாக தங்கி இளைப்பாரி பெருமானுடைய பேரருளை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சுவாமிகள் தம்பிரான் சுவாமிகள் திருப்புகலூரிலே செங்கல்லை பொன்னாக பெற்றவர். திருவாரூரை அடைந்த பெருமானை வணங்கி பல நாள் தங்கியிருந்து அருகிலே உள்ள பல பதிகளை எல்லாம் பாடுதல் வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தினாலே நன்னிலத்து பெருங்கோயிலை அடைந்து பணிந்து பாடி அருளியது. தேவர்கள் எல்லாம் அசுரருடைய துன்பத்துக்கு பயந்து இங்கு வந்து தேன் பூச்சிகளாக வந்து கூடு கட்டி வாழ்ந்தால் மதுவனம் என்று அதற்கு பெயர். இறைவனுடைய பெருமைகளை அப்படியே வகுத்தருளி செய்திருக்கிறது. இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். கச்சியன் இன் கருப்பூர் விருப்பன் கருதி கசிவார். கச்சியன் இன் கரும்பு ஊர் விருப்பன் கருதி கசிவார் உச்சியன் பிச்சை உண்ணி உலகங்களெல்லாம் உடையார் நொச்சியம் பச்சிலைய நுரை தீர் புனலால் தொழுவார் நச்சிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே என்பது பாடல். பெருமானுக்கு நீராட்டுவதற்காக புனல் நீர் கொண்டு போகும் பொழுது நொச்சியினுடைய பச்சிலையை கொண்டு செல்கிறார்கள். நொச்சியினுடைய பச்சிலையை தண்ணீர் கொண்டு வருகின்ற பொழுது நுரை இருக்கக்கூடாது, நுரை இல்லாத தூய நீரா இருக்கணும். அதுதான் அபிஷேகம் பண்றது. நொச்சியின் பச்சிலையும் நுரை இல்லாத தூய நீரும் கொண்டு வழிபடுகிறார்கள் நன்னிலத்திலே. அப்படி வழிபடுவோர் விரும்புகின்ற திரு நன்னிலத்திலே உள்ள இந்த பெருங்கோயிலை விரும்பி எழுந்தருளியிருக்கிறார் பெருமான். அவன் எப்படிப்பட்டவன்? கச்சிப்பதியிலே எழுந்தருளியுள்ளவன். காஞ்சிபுரம். இனிய கரும்பின்கண் செல்லுகின்ற விருப்பம். கரும்பில் கரும்புன்னா எல்லாருமே விரும்பு, கரும்பு விரும்பு. அப்ப கரும்பிலே ரொம்ப விருப்பம் இருக்கிறதே, அந்த விருப்பம் செல்வதற்கு இடையாகும் இருப்பிடமானவன். கரும்பு போல் இனிக்கக்கூடியவன். கனியினும் கத்திப்பட்ட கரும்பினும் பனிமர பாவை நல்லாரு சொல்லுவார் இல்லையா திருவிடைமருதூரை சொல்லுகின்ற பொழுது. அப்படிப்பட்ட விருப்பம் போலும் விருப்பம் செல்வதற்கு இடமானவன். தன்னை யார் ஒருவர் நினைந்து உருகுகிறார்களோ அவருடைய உள்ள உச்சியிலே தலைமையிலே இருக்கக்கூடியவர்.
பிச்சை ஏற்று உண்பவன், உலகங்கள் எல்லாவற்றையும் உடையவன், உலகம் முழுதும் ஆனவன் அவன். சிறப்புடை தலங்களிலே ஒன்று காஞ்சி. அதனாலதான் காஞ்சிபுரத்தை இங்கு சொன்னார். அவன் இன்பமே வடிவானவன், இன்பத்தையே விரும்பக்கூடியவன், எல்லோருக்கும் இன்பத்தையே அளிக்கக்கூடியவன். உயிர்கள் பலவற்றின் விருப்பத்திற்கு இடமும் எது என்றால் இறைவனுடைய திருவடிதான். பிச்சை உண்ணி உலகங்கள் எல்லாம் உடையன. அவனது ஒன்றோடு ஒன்று ஒவ்வா நிலைகளை குறித்து அருளியவாறு நுரையுடைய நீர் வழிபாட்டுக்கு ஆகாதுங்க. நுரையோடு இருக்கக்கூடாது. தண்ணீர் கொண்டு போற சுவாமிக்கு நீராடு கொண்டு நுரை, அது வழிபாட்டுக்கு ஆகாமையை அறிந்து கொள்கன்னு சொன்னாருங்க. அதனாலே அடியார் பெருமக்கள் இனி பெருமானுக்கு குடத்திலே நீர் எடுத்து செல்லுகின்ற பொழுது நுரை அடங்கி நுரை இல்லாமல் கொண்டு போகணும். பாடலை நாம் பாடி மகிழ்வோம். இந்த பதியமே முதல்ல ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியா பாடுவார். தண்ணியல் வெம்மையினா தலையில் கடைதோறும் பலி, இப்படிதான் பாடுவார். இங்க மூன்றாவது பாடல் பாருங்க. கச்சி என் கரும்பூர் விருப்பம் கருதி கசிவா உச்சியில் கசிவர் உச்சியன் பிச்சை உண்ணி உலகெல்லாம் உடையான் நொச்சியம் பச்சில நொச்சியம் பச்சில நுரை தேர் புனலால் தொழுவார் நச்சிய நன்னிலத்து. நொச்சியம் பச்சிலைய நுரைதீர் புனலால் தொழுவார் நச்சிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. நச்சிய நன்னிலத்து பெரும் கோயில் நயந்தவனே. ஏ திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய அனைவரும், நான் நன்னிலத்தில் தான் இருக்கேன், இருந்தாலும் கூட நீங்களாம் வரும்பொழுது உங்களையும் அழைச்சிட்டு போய் நன்னிலத்து பெருங்கோயில் பெருமானை காட்டி பேர் உவைகள் கொண்டு அவருடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று அனைவரும் நல்வாழ்வு வாழ்வோம். அடியார் பெருமக்களை மீண்டும் மீண்டும் வருகை வருகை என்று நன்னிலத்து பெருங்கோயிலுக்கு வருகை என்று அழைத்து மகிழக்கூடிய அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.